கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு சேவை இல்லம் அதில் தற்போது நம்முடைய குழந்தைகள் உதவி தேவைப்படும் தேவைப்படும் நிலையில் உள்ள குழந்தைகள் வந்து அதில் இருந்து தங்கி இருந்து படிச்சுட்டு வர்றாங்க தொழிற்பயிற்சி பெற்று வருகிறார்கள் அந்த இல்லத்தில் வந்து ஒரு ஒரு பதிமூணு வயசு குழந்தைக்கு ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமை முயற்சித்துள்ளார் என்று கூறி அந்த இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு வந்து காலில் அடிபட்டிருக்குது அடிப்பட்டி பொழுது வந்து நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவளுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்குது நான் காலையில் போய் அந்த பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்தோம் அவங்களுடைய தாயாரையும் நாங்கள் சந்தித்து பேசிட்டு வந்தோம் இல்லை முதல் உங்களோட முக்கிய வேண்டிய நான் வைக்க வேண்டிய கோரிக்கை அந்த தாயார் சொன்னது வந்து தயவு செய்து அந்த பிள்ளையோட பேர் ஊர் மாவட்டம் எதையுமே தயவுசெய்ய பிரச்சனை யாருமே கொடுக்காதீங்க ஏன்னா இது வந்து சட்டப்படியும் குற்றம் அவங்க தாய் கொஞ்சம் வேதனைப்பட்டு சொன்னாங்கம்மா யூடியூப்பில் இந்த மாதிரி ஊர் பேர் வந்துச்சுமான்னு சொன்னாங்க இல்லைம்மா பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் அதனால் தய எதுலேயுமே வராதபடி பார்க்க வேண்டியது உங்கள் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க சேவை இல்லை குழந்தை பதிமூணு வயசு குழந்தை இப்பொழுது வந்து அதில் சிசிடிவி எட்டு சிசிடிவி இருக்குது அந்த ஹோமில் எல்லாம் போலீஸ் புகார் வழங்கப்பட்டு இன்றைக்கி அவங்க போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அங்கே உள்ள காவலரை வந்து இன்றைக்கி அரஸ்ட் பண்ணியிருக்காங்க கைது பண்ணி விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் போட்டாச்சு இப்போ கைது பண்ணி வச்சுருக்கிறாங்க ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நீதிபதி முன்னே ஆஜர் பண்ணி பண்ணியிருப்பாங்க உடனடி இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணுறோம் இன்னும் கொஞ்சம் ஏன்னா இது முதலமைச்சருடைய உத்தரவு குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு எதிரான பிரச்சனைனாலும் சரி மிக மிக சீரியஸாக எடுக்கணுன்றது நம்முடைய சிஎம் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவு முதலமைச்சர் அந்த நிலையில் இருக்கிறதுனால இல்லை உடனடியாக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு அவர் சந்தேகப்படும் நபர் மேலே சிசிடிவி காட்சி வச்சு போலீஸ் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு உடனடியாக நாங்கள் இப்போது வந்து லேடி வாட்ச்மேன் கூடுதலாக மூணு வாட்ச்மேன் இப்போ வந்து இந்த மேத்யூன்றவரு அங்கே வந்து காவலராக இருக்கிறவர் அதனால் பதிலாக மூணு பெண் காவலர்கள் நியமிக்கிறதுக்கு இன்னைக்கு அங்கே ஆட்சித்தலைவரிடம் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் இப்போவே அவங்க வந்து யார் பில்லிங்காக இருக்கிற அந்த பெண் காவலர்களை உடனடியாக நியமிக்க போகிறாங்க அதே போல் அன்றைக்கி நம்ம அந்த அன்னைக்கு பண் நேற்று பணியில் இருந்த லீவில் இருந்திருக்குறாங்க வார்டன் உள்ள கூட வந்து குக்கு தான் பிள்ளைங்களோட தங்கியிருந்திருக்காங்க இங்கே நூற்றி முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க இருந்து படித்து வர்றாங்க காலையில் அஞ்சரைக்கு வந்து எல்லா பிள்ளைகளும் படிக்க உட்காருவாங்க அதில் இது மூணாவது நாலாவது பிள்ளையாக வந்து கீழே மேலேருந்து இறங்கி வந்து படிக்க தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அந்த குக்கு அந்த நேரம் எலும்பி வெளியே போன போது வாட்ச்மேன் வந்து அந்த நேரம் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படின்றத தான் சந்தேகமாக பண்ணுறாங்க அதே போல் இந்த பிள்ளை அஞ்சு நாள் தான் ஆச்சு உள்ளே வந்து புதிய பிள்ளை இப்போ பிற எல்லா மாணவர்களிடையுமே நாங்கள் விசாரணை பண்ணிட்டுருக்குறோம் எல்லா மாணவர்கள் யாருமே வந்து வாட்ச்மேனுக்கு எதிராக ஒரு புகாரும் ரொம்ப நல்லவர் எங்களால் நல்லா பார்த்துக்குவார் அப்பா மாதிரின்ட்டு பேசுகிறாங்க ஸோ மேபி இது புது பிள்ளைனாலும் இந்த ஒரு நிகழ்வா என்னன்றது அது முறைப்படி விசாரித்து அரசு நடவடிக்கை எடுக்கும் அதனால் நம்மகிட்ட உங்கள்கிட்ட சொல்ல விரும்புவது உடனடியாக இல்லை நடவடிக்கை எடுத்துருக்கிறோம் குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டுருக்கோம் அந்த கூடுதலாக இன்னுமே கூடுதலாக நம்ம சிசிடிவி வைக்கலாம் ஏன்னா அந்த வளாகத்தில் பணிபுரி மகளிர் விடுதி இருக்குது இந்த பிள்ளைங்களுடைய விடுதி இருக்குது ஒருங்கிணைந்த சேவை மையம் இருக்குது ஒரு சிடிபிஓ அலுவலகம் ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்ட துறையினுடைய ஒரு அலுவலகம் இருக்குது இதில் நம்ம விடுதிக்குன்னு தனியாக எல்லாமே அந்த கேட்டு கேட்டு எல்லாம் போட்டு செப்பரேட்டாக செக்யூர்டாக இருக்க ரொம்ப பாதுகாப்பான இடம் தான் யாரும் உள்ளே போக முடியாது அதனால் இந்த நிகழ்வு அங்கே உள்ள பணிபுரி கூட அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியராலே நடப்பட்டுருக்குன்னு சொல்லும்போது மிக துரதிருஷ்ட வருஷமானது அதனால தான் அடுத்த முடிவு எடுக்கிறோம் இனி பெண் காவலர்களை நியமிக்கணுன்ற ஒரு முடிவை துறை எடுத்திருக்குது நம்முடைய முதலமைச்சர் அறிவுரைப்படி அதையும் நாங்கள் அடுத்து எல்லா பெண்களுக்கான எல்லா இல்லங்களிலுமே பெண் காவலர்களையும் நியமிக்கணுன்ற முடிவு இந்த துறை எடுத்திருக்குது பெண் காவலர்கள் மட்டும் ஏன்னா அரசு வேலையில் இருக்காங்கள நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அந்த இடத்துல லேடிஸ் போடணும் உடனடியாக லேடிஸே போடுறாங்க எல்லா பெண்கள் அதாவது அன்னை சத்தியா இல்லம் இருக்குது அன்னை சத்தியா இல்லம் மற்றும் இந்த மாதிரி தாம்பரம் சேவை இல்லங்கள் இந்த இல்லங்களில் வந்து பெண் காவலர்களை நியமிக்கணும்

அதே மாதிரி முதலியா ஒவ்வொரு ஏன் அவரு இருபத்தி ஒரு வயசுல இருந்து வேலை பாத்துட்டு இருக்கிறாரு இது வரைக்கும் எந்த புகாரும் வரல இப்ப சட்டுன்னு ஒரு ஆண்மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா நல்லா பாத்துட்டு இருந்தது அதுதான் நான் சொல்றேன் நீங்க சொல்றது இப்ப அப்படிதான் இருக்குது எனக்கு இல்லையா ஒரு புகாரோ இல்ல அவருடைய ஒர்க்ல டிசிப்ளின் வரல இந்த இதுல ஒரு புது பிள்ளைட்டு அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமா தான் இருக்கு அதனால யாரை நம்புறதுனே தெரியல இனி வந்து அரசு எல்லா பெண்கள் குழந்தைகள் இல்லத்துல வந்து அது தொண்டு நிறுவனம் நடத்துற இல்லமா இருந்தாலும் சரி நம்மளுடைய அரசு இல்லங்களிலும் பெண் காவலர்களை நியமிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்

எல்லாத்துட்டும் இப்போ வந்து என்கொயரி பண்ணிட்டாங்கங்க இருந்து அவங்க மாவட்ட சமூக அலுவலர் ஒவ்வொரு பிள்ளையாவே அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க நேற்று இருந்து எல்லா பிள்ளையும் என்கொயரி பண்ணும்போது யாருமே அந்த வாட்ச்மெனை பற்றி அட்வர்ஸாக அதாவது வேறு எந்த ஒரு புகாரும் சொல்லலை அதுதான் எங்களுக்கு சந்தேகம் அதுதான் காவல்துறைக்கும் ஒரு சந்தேகம் அதனால் அதுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு ரிமாண்ட் பண்ணுறாங்க எதனால இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்றது எங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம் அதனால தான் எல்லா இடம் பெண் காவலர் மாத்திரம் ஏன்னா இவ்வளோ நாள் நம்பிக்கைக்குரிய யாருமே புகார் சொல்லலை எதனால இந்த ஒரு பிள்ளை ஒருவேளை புது பிள்ளைன்னு நடந்துக்கிட்டாங்களோ என்னன்னு தெரியலங்க அது முடிவு வரட்டுங்க சரிங்களா நீதிமன்றம் முடிவு செய்யும் இல்லை உள்ள யாரும் போக முடியாது வேற யார் வேற யாரும் ஆகலை வே அந்த பிள்ளைங்க வேற யாருமே எல்லாத்தையும் என்கொயரி பண்ணியாச்சு நூற்றி இருபத்தெட்டு பிள்ளைங்கள்ட்டையுமே கேட்டா நூற்றி இருபத்தொம்பது பிள்ளைகிட்டையும் கேட்டாச்சு இந்த பிள்ளை அது மாதிரி கரெக்டாக அடையாளம் காமிச்சிட்டா அந்த பிள்ளை வந்து தைரியமா இதை ஃபேஸ் பண்ணதுனால இன்னைக்கு அந்த காலில் வழியோட முடிஞ்சு போச்சு ஆமா காலில் ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா இருக்காங்க கண் விழிச்சுட்டாங்க மயக்கம் தெளிஞ்சு நல்லா இருக்காங்க தைரியமான பொண்ணு இல்ல இது வரைக்கும் ஒரு நிகழ்வு கூட நடந்த இதுதான் முதல் நிகழ்வா நடந்திருக்கு அங்க உள்ள ஊழியர்களாலே நடந்தது வந்து இது முதல் நிகழ்வு அதனால பிள்ளைங்க தைரியமா வரலாங்க தங்க வைக்கலாம் அரசு இல்லாத தங்க வச்சு படிக்க வைக்கலாம் ஏன்னா அந்த வசதி இல்லாதவங்க இவங்க வந்து சிங்கிள் பேரண்ட் அந்த மதர் அதனால தான் நம்மகிட்ட கூப்பிட்ருக்காங்க இப்போ அந்த தாயும் சொன்னாங்க வெளியே வராமல் பார்த்துக்கோங்கன்னாங்க அப்புறம் வேற ஒரு ஹோமில் என் பிள்ளை போட்டுக்கிறேன் இருக்காங்க வேற ஒரு அரசு இல்லத்தில் மாற்றிக்கிறோம் இந்த பிள்ளை அதை இப்போ நீங்கள் சொல்கிறதுனால எல்லாத்தையும் பெண் காவலர்கள் போட சொல்கிறாங்க உள்ள ஆள் நிச்சயம் நைட்டு தங்கணுன்றதை கட்டாயப்படுத்தியிருக்கோம் அது மாதிரி ரெகுலர் விசிட் எங்களுக்கு ரிப்போர்ட் வந்துட்டே இருக்குது ஏன்னா அந்த திருப்பூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு ஆள் கட்டாயம் ஒரு பெண் நைட்டு அவங்களுக்கு பாதுகாப்பாக படுத்திருக்கணுன்றது அது எல்லாமே என் என்ஷூர் பண்ணிட்டு தான் வரோம் பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணணுன்னு முறையாக அது மாதிரி ரிப்போர்ட்டும் வாங்கிட்டே இருக்கோம் மந்த்லி ரிப்போர்ட் எல்லாம் நம்ம ஆட்கள் விசிட் பண்ணி மாவட்ட குழந்தைகள் ஆளுகளை விசிட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்கங்க அதனால் எல்லாமே இப்போ நான் மூணு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாகிட்டோம் சட்ட நடவடிக்கை அங்கீகாரம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே கடுமையாக்கிட்டு வரோம் இப்போ இந்த இன்னையிலேருந்து அந்த பெண் காவலர்கள்ன்றதை நம்ம என்ஷூர் பண்ணிடுவோம் அதனால் பெண்கள் வந்து நீங்கள் இனி வாட்ச்மனாக புரிவுறதுக்கு அவங்களும் தைரியமாக முன் வருவாங்கன்னு நம்புகிறேன் நான் இல்லை இப்போவே போய் இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ கொடுத்துருவாங்க இன்னைக்கி டேரக்டர் கொடுத்துருவாங்க அந்த சமூக குழந்தைகள் மற்றும் சேவைகள் துறை இருக்குல்ல குழந்தை சேவைகள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை அதன் மூலம் இன்னைக்கு வந்து உத்தரவு போட்டுருவாங்க என்ஜிஓக்களுக்கு நடத்துகிற குழந்தைகள் எல்லாம் குறிப்பாக பெண் குழந்தைகள் எல்லாத்துக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி உத்தரவு போட்டுருவாங்க இல்லை வாட்ச்மேன்ன்றது வாசலில் தான்மா அவங்க கேட் யாரும் உள்ளே போகக்கூடாது கேட்டில் தான் அவங்களுக்கு டியூட்டி நூற்றி மூணு பேர் இருந்திருக்காங்க நூற்றி ஆமாம் இல்லை இல்லை வார்டன் லீவு ஆக்சுவலாக வார்டன் உள்ளே இருக்கணும் வார்டன் உள்ள தங்கணும் அவங்களுக்கு உள்ள ரூம் இருக்குது வார்டன் உள்ள தங்கணும் நேற்று அவங்க லீவ்ல போயிருக்காங்க ஆமாம் அதுவும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் எப்படி இங்கே மேலே சொல்லலாம் டிஎஸ்டபிள்யூக்கு சொல்லலை அவங்க சூப்பர்டர் சொல்லிட்டு லீவ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அதுவும் ஆக்ஷன் எடுக்கிறோம் எப்படி இல்லை ஸ்கூல்ல எல்லாம் மாணவர் மனசுன்னு பெட்டி வச்சிருக்கிறாங்க இது ஆமாங்க ரெகுலராக கண்காணிக்கப்படுதுங்க இது இந்த எப்படி நீங்க பாஷ ஆக்டில் பணிபுரியும் இடத்துல பெண்களுக்கான அந்த புகார் பெட்டி அந்த குழுக்கள் எல்லாமே கண்காணிக்கப்படுது எங்க புகார் வந்தாலும் உடனே ஒன்றா பார்த்துடுறோம் இல்லாட்டாலும் ரெகுலராக பார்க்குறாங்க ஆமாம் பத்து ஒம்பது எட்டு ஃபோன் நிறைய வருதுங்க நிறைய நம்பர்ஸ் வந்து அன்லிமிட்டடாக ஃபோன் வருது ஒன்று சில என்கொயரி வரும் சில இது ஃபண்ணுக்காக பண்ணுவாங்க ஆனால் நிறைய புகார் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பத்து ஒம்பது எட்டில் ஒன்று எட்டு ஒன்றில் புகாரம் வந்துடுது அந்த கால்ஸ் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது அதனால் நிறைய பேருக்கு அந்த நம்பர் அழைப்புகளுடைய எண்ணிக்கை அதிகம் எல்லாமே புகாராக இருக்காது

பெற்றோர்கள் வர்றாங்கல்ல வாரத்துக்கு ஒருக்கா பெற்றோர்கள் சந்திக்க வர்றாங்க அதனால அது ஃப்ரீயாம உள்ளது யாரையும் சந்திக்க முடியாம வைக்கல பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறாங்க உறவினர் வந்து சந்திக்கிறாங்க அதெல்லாம் ரொம்ப கவனமா தான் பாத்துட்டு இருக்கோம் நாங்க அது நிறைய நிகழ்வுகளில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் குழந்தை திருமணன்றது மெயினாக இப்போ வந்து அந்த தானே முன்வந்து திருமணம் செய்கிறாங்க இல்லையா பதினெட்டு வயசு கீழே எல்லாமே அந்த குழந்தை திருமணத்துக்கீளையும் போக்சு கீழையும் பதிகிறோம் அதனால் எண்ணிக்கை பாதிக்கு மேலே இந்த குழந்தை திருமணம் அவங்களுடைய அந்த லவ் அஃபேர்னால அவங்களே முன்வந்து திருமணம் செய்கிற நிகழ்வு நன்றிங்க நன்றி <tinySen nationalist> <shrinkage> <tiny> <tinyinde> you mm -hmm.